அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நோன்பில் ஆகுமாக்கப்பட்ட காரியங்களை சிலவற்றையும் நோன்பை முறிக்கும் செயல்கள் பற்றியும் பார்ப்போம். நோன்பு நோற்ற நிலையில் உடலில் காயம் ஏற்பட்டு இரத்தம் வந்தா அல்லது காயத்திலிருந்து இரத்தம் வந்தால் நோன்பு முறியாது. ஆனால் உடம்புல அடிபட்டு அதிக அளவு இரத்தம் வெளியேறி உடலில் சோர்வு ஏற்பட்டால் நோன்பு முறிஞ்சிரும். முடி வெட்டுதல், நகம் வெட்டுதல், தலைவலி தைலம் பயன்படுத்துதல், தலைக்கு எண்ணெய் வைத்தல், மறைவான இடங்கள்லேருந்து முடி எடுத்தல், இது போன்ற செயல்களால் நோன்பு முறியாது. நோன்பை முறிக்கும் செயல்கள்: ஒருவர் வேண்டுமென்றே உண்பதும் குடிப்பதும் பகலில் உடலுறவு கொள்வதும் நோன்பை முறித்துவிடும் என நபி அவர்கள் சொல்கிறாங்க. இப்போ மறதியாக செய்தால் நோன்பு முறியாது. வேண்டுமென்றே என்ன காரியங்கள் செய்தாலும் நோன்பு முறிந்துவிடும். ரெண்டாவது, இரத்தம் குத்தி எடுத்தல். இரத்தம் குத்தி எடுப்பதால் நோன்பு முறிந்துவிடும் என நபி அவர்கள் கூறினார்கள். மூணாவது, சிற்றின்பத்தின் மூலம் விந்து வெளிப்பட்டால் நோன்பு முறிஞ்சிரும். ஒருவர் கட்டி அணைத்தலோ முத்தமிடுதலோ போன்ற சிற்றின்பத்தில் ஈடுபடுகிறார். அதன் மூலம் விந்து வெளிப்படும் எனில் அவரது நோன்பு முறிஞ்சுவிடும். நபி அவர்கள் நோன்பு நோற்ற நிலையில் மனைவிக்கு முத்தமிட்டிருக்காங்க. ஆனால் கட்டுப்படுத்தக்கூடிய உணர்வு அவர்களுக்கு இருக்குது, ஆனால் நமக்கு இல்லை. மேல் சொன்ன இந்த மூணு விஷயங்களுக்கும் நோன்பை கலா செய்யணும், ஒன்றை தவிர. உடலுறவின் மூலம் நோன்பை முறித்தவராக இருந்தால் அவர் செய்த தவறுக்கு குற்ற பரிகாரமாக ஒரு அடிமையை உரிமையிடணும். கிடைக்காத பட்சத்தில் 2 மாதம் நோன்பு வைக்கணும். இதற்கும் முடியாத தருணத்தில் 60 ஏழைக்கு உணவளிக்கணும். ரொம்ப வறியவராக இருந்தால் அல்லாஹ் அவருடைய பிழைகளை மன்னிப்பான். நாலாவது, பொய்யான பேச்சையும் கெட்ட நடவடிக்கையும் யார் விட்டுவிடவில்லையோ அவர் பசித்திருந்து தாகித்திருந்து அல்லாஹ்வுக்கு தேவையில்லை என நபி அவர்கள் சொல்கிறாங்க. மேலும் யாராவது சண்டைக்கு வந்தால் நான் நோம்பாளின்னு சொல்லிருங்கன்னு சொல்லுதாங்க. இதன் அடிப்படையில் டிவி பார்ப்பது, பாட்டு கேட்பது, புகை விடுவது, புறம் பேசுவது, ஆபாச பேச்சுக்கள் பேசுவது, வீணான காரியங்களில் ஈடுபடுவது, இவை அனைத்தையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் நோன்பு முறியாது. பேணுதல் அடிப்படையில் நம்ம இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆக நோன்பில் பாவமான காரியங்களை செய்வதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.